புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வெள்ளை எண்ணெய் விரட்டி அடித்த,
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
வெள்ளை எண்ணெய் விரட்டி அடித்த,
வெள்ளை யானை விரட்டி அடித்த
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பூலி தேவனுக்கு வீர வணக்கம்,
பூலி தேவனுக்கு வீர வணக்கம்.
நெற்கட்டு சேவலில் வீரமாய் விளைந்த, எங்கள் தலைவன், பூலி தேவனுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீரமாய் விளைந்த எங்கள் தலைவன் பூலி தேவனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வெள்ளை எண்ணெய் விரட்டி அடித்த,
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
வெள்ளை எண்ணெய் விரட்டி அடித்த,
வெள்ளை யானை விரட்டி அடித்த
எங்கள் பாட்டன் பூலி தேவன்,
எங்கள் பாட்டன் பூலி தேவன்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
வெள்ளை யானை விரட்டி அடித்த
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
பிரபாகரன் பிள்ளைகளின் வீர வணக்கம்,
பிரபாகரன் பிள்ளைகளின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் மன்னன் பூலி தேவனுக்கு,
எங்கள் மன்னன் பூலி தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
பதிமூணு தடவை விரட்டி அடித்த,
பதிமூணு தடவை விரட்டி அடித்த,
திருச்சி வரை விரட்டி அடித்த,
திருச்சி வரை விரட்டி அடித்த
மண் காத்த மான மறவன்,
மண் காத்த மான மறவன்
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு
வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
நாம் தமிழர் செலுத்துகிறோம்,
நாம் தமிழர் செலுத்துகிறோம்.
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
வெள்ளை யானை விரட்டி அடித்த
விரட்டி அடித்த
அந்நியரை விரட்டி அடித்த
மண்ணை காக்கும் போரிலே
மண்ணை காக்கும் போரிலே
மானம் காத்த மான மறவன்
மானம் காத்த மான மறவன்
வீரம் காத்த மான மறவன்
வீரம் காத்த மான மறவன்
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழர் வீர வணக்கம்.
பிரபாகரன் பிள்ளைகள் வீர வணக்கம்,
பிரபாகரன் பிள்ளைகள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம். சீமான் தம்பிகளின் வீர வணக்கம், சீமான் தங்கைகளின் வீர வணக்கம்,
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்,
சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்.
சீமான் தங்கைகளின் வீர வணக்கம்.
சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர மிகு எங்கள் பாட்டன்
வீரமிகு எங்கள் பாட்டன்
பூலி தேவனுக்கு புகழ் வணக்கம்,
பூலி தேவனுக்கு புகழ் வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள்
நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்கள்
செலுத்துகின்ற புகழ் வணக்கம்,
செலுத்துகின்ற புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர மிகு எங்கள் பாட்டன்
வீரமிகு எங்கள் பாட்டன்
பூலி தேவனுக்கு புகழ் வணக்கம்,
பூலி தேவனுக்கு புகழ் வணக்கம்.
ஆங்கிலேயரை விரட்டி அடித்த
ஆங்கிலேயரை விரட்டி அடித்த
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
சீமான் தம்பிகளின் புகழ் வணக்கம்,
சீமான் தம்பிகளின் புகழ் வணக்கம்.
சீமான் தங்கைகளின் புகழ் வணக்கம்,
சீமான் தங்கைகளின் புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
மா மன்னன் பூலி தேவனுக்கு
மா மன்னன் பூலி தேவனுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர மிகு எங்கள் பாட்டன்
வீரமிகு எங்கள் பாட்டன்
வெள்ளையர்களை விரட்டி அடித்த
வெள்ளையர்களை விரட்டி அடித்த
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு
எங்கள் பாட்டன் பூலி தேவனுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்,
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
சீமான் தம்பிகளின் புகழ் வணக்கம்,
சீமான் தம்பிகளின் புகழ் வணக்கம்.
சீமான் தங்கைகளின் புகழ் வணக்கம்,
சீமான் தங்கைகளின் புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள்
நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள்
செலுத்துகின்ற புகழ் வணக்கம்,
செலுத்துகின்ற புகழ் வணக்கம்.
வீரமிகு எங்கள் பாட்டன்.
வீரமிகு எங்கள் பாட்டன்.
பூலித்தேவனுக்கு புகழ் வணக்கம்.
பூலித்தேவனுக்கு புகழ் வணக்கம்.
ஆங்கிலேயரை விரட்டி அடித்த
ஆங்கிலேயரை விரட்டி அடித்த
மான மறவன் பூலித்தேவனுக்கு
மான மறவன் பூலித்தேவனுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
மா மன்னன் பூலித்தேவனுக்கு
மா மன்னன் பூலித்தேவனுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ஐயா ஐயா இங்க வாங்க ஐயா ஐயா.
அப்படியே ரெண்டு சைடு ரெண்டு சைடும் அண்ணா அப்படியே ரெண்டு சைடும்.
அண்ணே வாங்க.
ஆ தம்பி தம்பி வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஆ தம்பி
வாங்க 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 வாங்க.
கை ஒரு கை ஒரு போட்டு நாளைக்கு அதை மட்டும் எல்லா அமைச்சும் தெரியக்கூடாது.
ஒரு லைனா இருங்க, லைனா இருங்க, இங்க வாங்க, லைனா இருங்க, போங்க. ஏய் தம்பி, உனக்கு என்ன வேணும்? உள்ள போயிரு.
ஆங்கிலேயனை விரட்டி அடித்த வீர வீதி எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம். சீமான் தம்பிகளின் வீர வணக்கம். சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்.
வழி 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 உள்ள.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ஆமா ஆமாப்பா ஆமாப்பா.
நம்ம இல்லாம எப்படி கொடுப்பாரு?
இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். நம் மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். வெள்ளையர்களை விரட்டி அடித்த
யார் கொடியா முன்னாடி?
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். எங்கள் பாட்டன் பூலித்தேவருக்கு, எங்கள் பாட்டன் பூலித்தேவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழரின் வீர வணக்கம். வெள்ளை யானை விரட்டி அடித்த, வெள்ளை யானை விரட்டி அடித்த எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
வெள்ளை யானை வந்து விரட்டி அடித்த எங்கள் பாட்டன்,
எங்கள் பாட்டன்
விரட்டி அடித்த எங்கள் பாட்டன்,
விரட்டி அடித்த எங்கள் பாட்டன்
பூலித்தேவனுக்கு வீர வணக்கம்,
பூலித்தேவனுக்கு வீர வணக்கம்.
மாவீரன் பூலித்தேவன்,
மாவீரன் பூலித்தேவன்,
எங்கள் பாட்டன் பூலித்தேவன்,
எங்கள் பாட்டன் பூலித்தேவன்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் பாட்டனுக்கு வீர வணக்கம்,
எங்கள் பாட்டனுக்கு வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
வெள்ளை யானை விரட்டி அடித்த
எங்கள் பாட்டனுக்கு வீர வணக்கம்,
எங்கள் பாட்டனுக்கு வீர வணக்கம்.
சிலை வைப்போம், சிலை வைப்போம்,
சிலை வைப்போம், சிலை வைப்போம்.
எங்கள் பாட்டன் புலித்தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு
சென்னையிலே சிலை வைப்போம்,
சென்னையிலே சிலை வைப்போம், சிலை வைப்போம், சிலை வைப்போம்.
சிலை வைப்போம், சிலை வைப்போம், எங்கள் பாட்டன் புலித்தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு செந்தமிழன் சீமான் தலைமையில்
தமிழன் சீமான் தலைமையில், சென்னையிலே சிலை வைப்போம்,
சென்னையிலே சிலை வைப்போம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
பூலித்தேவன் வாழ்கவே,
பூலித்தேவன் வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
நாம் தமிழர் வெல்கவே, தமிழ்த்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, வெல்க வெல்க வெல்கவே, புலிப்படை வெல்கவே, வீர வணக்கம், வீர வணக்கம்,
நாம் தமிழர் வெல்கவே. தமிழ்த்தாய் வாழ்க. தலைவர் பிரபாகரன் வாழ்க. வெல்க வெல்க வெல்கவே. புலிப்படை வெல்கவே. வீர வணக்கம், வீர வணக்கம்.
நெற்கட்டான் செவ்வையல்,
நெற்கட்டான் செவ்வையல்.
மாமன்னர் புலித்தேவன்,
மாமன்னர் பூலித்தேவன்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.